அனைவருக்கும் வணக்கம். ஒரு முட்டை ரெசிபி, நாட்டி முட்டை. இது சின்ன சின்ன முட்டையாக இருக்கும், நாட்டி முட்டை பெருசாக இருக்காது. இந்த முட்டை வந்து எக் மசாலா செய்ய போகிறோம். உப்பு, எலுமிச்சம்பழம் எடுத்துருக்கோம். இது வந்து தண்ணி வந்து சுட வச்சுருக்கோம். ஒரு அஞ்சு முட்டை போட்டுடலாம். அஞ்சு முட்டை போட்டாச்சு. எலுமிச்சம்பழம் ஒரு பாதி சாறு விட்டுடலாம். இது கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். தீ வந்து அதிகமாக இருக்குது, கொஞ்சம் கம்மி வச்சிடலாம். தீயை கம்மி தீயான வேக வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த முட்டை வந்து எலுமிச்சம்பழம் அடுத்து கொஞ்சம் உப்பு போட்டால் முட்டை உடையாமல் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எலுமிச்சம்பழமும் இந்த உப்பும் போட்டிருக்கோம். அப்படியே வந்து கம்மியான தீயில் வேக வச்சு எடுத்துகிட்டு ஒரு முட்டை மசாலா செஞ்சிடலாம். Egg masala today special. Okay, நல்லா வேகட்டும். க்ளீனாக வேக வச்சு எடுத்துடலாம். இதுதான் செய்ய போகிறோம். எங்கள் ஊர்லேருந்து பெஸ்ட்டு வந்தோம். கருவேப்பிலை இலசா அருமையாக இருக்குது, சூப்பராக துளுத்துட்டு இருந்தது.
Received ten.
அருமையாக இருந்ததுனால இலசா சூப்பராக இருந்து கொஞ்சம் பெஸ்ட்டு வந்தோம். ஒரு ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் இவ்வளோ இவ்வளோ வரும். ஒரு வாரத்துக்கு நம்ம சமையலுக்கு கருவேப்பிலை வாங்க தேவையில்ல, அருமையாக இருக்கும். இதை போட்டுடலாம். ஓகேங்களா? டெய்லியும் காலைல காலைல இந்த அளவுக்கு கருவேப்பிலை சாப்பிட்டிங்கன்னா போதுங்க. உடம்பு நல்லா வெறும் வயிற்றுல சாப்பிடணும். அது சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி சாப்பிடணும். இந்த அளவுக்கு இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணுமா நீ இந்த அளவு கூட சாப்பிடலாங்க. டெய்லி சாப்பிட்டிங்கன்னா துளு நல்லா நல்லா சூப்பராக சாப்பிட்டிங்கன்னா உடம்புல தே உடம்புக்கு தேவையான சத்துகள் அத்தனையுமே இந்த கருவேப்பிலை இருக்குது. ரொம்ப பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. காலைல காலைல சாப்பிட்றதுக்கு முன்னாடி அரை மணி நேரம் முன்னாடி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. நீங்கள் இவ்வளோ கூட சாப்பிடலாம், இல்லை கொஞ்சம் கம்மியாக கூட சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. உடம்புக்கு தேவையான சத்துக்கள் அத்தனையுமே இந்த கருவேப்பிலை இருக்குது. ஓகேங்களா? பல நன்மைகள் தரக்கூடிய கருவேப்பிலை. முட்டை நாட்டி முட்டை கிரேவி செய்ய தான் மசாலா கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து அரை கிலோ எடுத்திருக்கோம். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு நூற்றி ஐம்பது கிராம், இஞ்சி ஒரு பீஸு, உரிச்ச பூண்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா உப்பு அளவு உப்பு, கடுகு அளவு தாளிக்க, கசூரி மேத்தி, பட்டை ஐட்டம் ரெண்டு மூணு ஐட்டம் எடுத்திருக்கோம். இந்த மிளகாத்தூள் நீங்கள் சேர்க்கல, அஞ்சு பச்சை மிளகாய், அஞ்சு வர மிளகாய் எடுத்துக்கோம். கொத்தமல்லி, இது சூப்பரான அருமையான ஒரு கருவேப்பிலை, ஜீரகம் அரை டீஸ்பூன், சோம்பு அரை டீஸ்பூன் எடுத்துக்கோம். மிளகு இருந்தால் சேர்க்கலாம், மிளகு இல்லை, மிளகு இல்லாத தான் நான் சேர்க்கல. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணி மசாலா அரைச்சிடலாம். இப்போ மசாலா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம், இஞ்சி போட்டுடலாம். அடுத்தது உப்பு, பூண்டு போட்டுடலாம். சரிங்களா? அடுத்தது மிளகாய் போட்டுடலாம். மிளகாய், காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் ரெண்டுமே சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்தது ஜீரகம், சோம்பு சேர்த்துடலாம். கஸ்தூரி மேத்தி, பட்டை ஐட்டம் கொஞ்சம் இருக்குது சேர்த்துடலாம். இது சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. கொஞ்சம் ஃப்ரை ஆன உடனே தக்காளி சேர்க்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துடலாம். ஓகேங்களா?
தக்காளியும் சேர்த்தாச்சுங்க. அந்த தக்காளி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை இதிலே சேர்த்துடலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். நாட்டி கோழி முட்டை masala gravy today special. Okay, நல்லா ஃப்ரை ஆகணும். இன்றைக்கி வந்து மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எதுவுமே நம்ம சேர்க்கல. பச்சை மிளகா அஞ்சு, வரமிளகா ஒரு அஞ்சு சேர்த்துருக்கோம். இவ்வளோ தான் காரத்துக்கு தேவை ஐட்டம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். முட்டை வந்து வெந்துருச்சு. இந்த முட்டையை வந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஆற வச்சிடலாம். இப்போது மசாலா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ ஆற வச்சுட்டு க்ளீனாக மசாலா அரைச்சிடலாம். ஓகேங்களா? நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் இந்த மசாலா க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை போட மறந்துட்டோம். ரெண்டையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அரைச்சிடலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க போதும். அப்படியே அரைச்சிடலாம். இப்போது மசாலா வந்து நல்லா க்ளீனாக வதக்கியிருக்கோம். சூடு ஆறிருக்கு. தேவையான தண்ணி ஊற்றிட்டு இந்த மசாலாவை நல்லா அரைச்சிடலாம் இப்போது. ஓகேங்களா? இப்போ மசாலா வாங்க சூப்பராக அரைச்சிருக்கோம். அருமையாக அரைச்சிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா முட்டை அஞ்சு முட்டை, கருவேப்பிலை, தாளி, கடுகு கலப்பு, அரைச்ச தேங்காய். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுடலாம். பொரியட்டும். சரி, கருவேப்பிலை போட்டுடலாம். அடுத்து அரைச்ச மசாலா ஊற்றிடலாம். முட்டை மசாலா அதெல்லாம் அரைச்சி ஊற்றி வச்சிடலாம். க்ளீனாக நல்லா கட்டியாக தான் செய்ய போகிறோம். டிக்காக ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். ஓகேங்களா? நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்க்கலைங்க. அஞ்சு காஞ்ச மிளகா, அஞ்சு வரமிளகா தான் சேர்த்துருக்கோம். ஓகேங்களா? இது கூடவே அரைச்ச தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை மூடி தே தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. இது வந்து உப்பு காரம் வந்து செக் பண்ணலாம். செக் பண்ணிட்டு அப்படியே நம்ம வந்து தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதுங்க. நம்ம எல்லாமே வ வதக்கியிருக்கோம். தேங்காய் மட்டும்தான் பச்சை தேங்காய் போட்டிருக்கோம். ஓகேங்களா? நல்லா கலந்துட்டு உப்பு காரம் செக் பண்ணிட்டு அஞ்சு நிமிஷம் கொதிச்ச உடனே நம்ம முட்டையை சேர்த்துட்டு அப்படியே இறக்கிக்கலாங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க. சூப்பரான ஒரு நாட்டி கோழி முட்டை மசாலா. ஓகே, பாருங்க சூப்பராக வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இப்போ இப்போ வந்து கட்டியாக தான் இருக்குது. இப்போ அந்த முட்டையை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு அப்படியே இறக்கிடலாம். முட்டை மசாலா க்ளீனாக இறக்கிடும். ஓகேங்களா? பாருங்க, முட்டை வந்து போட்டுடலாம். அதில் அவ்வளோதாங்க. இதே முட்டை போட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் போதுங்க. அப்படியே இறக்கிடலாம். சிம்மில் வச்சுருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் தான் போதும். இந்த முட்டை வந்து க்ளீனாக மசாலா கரெக்டாக இறங்கிடும். நம்ம முட்டையை வந்து இப்போ சைடில் பார்த்தா அந்த கத்தி லைட்டாக கோடு கோடும் போட்டிருக்கோம். ஓகேங்களா? அதுவே போதுமாக இருக்கும். அப்படியே இறக்கிடலாம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அப்படியே இறக்கிடலாம். ஓகேங்களா? அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறோம். ஓகே காய்ஸ், இதே போல் முட்டை இருந்தால், நாட்டி முட்டை இருந்தால் நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும், அருமையாக இருக்கும். ஓகே, அவ்வளோதாங்க. நாட்டி கோழி முட்டை மசாலா கிரேவி சூப்பராக செய்துட்டோம். ஓகேங்களா? நீங்களும் நாட்டி கோழி முட்டை இதே போல் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். சூப்பர் டேஸ்ட்டில் கட்டியாக சும்மா கிரேவி மசாலா சூப்பராக செய்திருக்கோம். டேஸ்ட்டு வேறு லெவலில். ஓகே, அந்த முட்டை ஓடுறோன்னே முட்டை உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இறங்கினதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பிட போகிறோம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நாட்டி egg masala gravy today special. Okay, முட்டை நாட்டி முட்டை கிரேவி செய்திருக்கோம். சூப்பராக மசாலா கிரேவி சூப்பர் டேஸ்ட்டில் சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குது. முட்டை சாப்பிட்டு பார்த்துடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மத்தியானம் முட்டை கிரேவி, முட்டை மசாலா கிரேவி, ரெண்டு சப்பாத்தி, இது வந்து பால், சீம்பால், அப்படியே ஒரு பச்சைப்பிராணி கிரேவி, ஒரு புளிச்சக்கீரை, இவ்வளோ தான் மதியானம் சாப்பாடு. அப்படியே சூப்பராக சாப்பிடலாம் இன்றைக்கி. ஓகேங்களா? முட்டை சூப்பர். இந்த மசாலா வந்து இந்த முட்டையை மூணு பக்கம் கத்தி லைட்டாக கீறி விட்டு போட்டோம். உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டான முறையில் முட்டை ஏறி இருக்குது. சாப்பிட்றதுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? நாட்டி கோழி முட்டை தான். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். Okay guys.